எவ்வளவு பெரிய வழிய பண்ணு வழிப்பறி பண்ணுது மக்களை மக்களை மூளைக்கு மூல ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி மூளைக்கு மூல ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி பெயின் கட்ட வைக்கிறோம் இது எவ்வளவு பெரிய கொடுமை நீ ஒயின் ஷாப்ப மூட மாட்ட எவ்வளவு மக்கள் ஒயின் ஷாப்ப மூட மாட்ட ஒயின் ஷாப்பு ஒதுக்கி வந்து ஒயின் ஷாப் இருக்கு அப்பா நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற இருநூறு ரூபா சரக்கு அடிக்கிறான் பத்தாயிரம் ரூபா யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப கலெக்டர் மாறிட்டாரு இருநூறு ரூபா இருநூறு ரூபா கோட்டி குடிச்சு பத்தாயிரம் ரூபாய்